Hi all, welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து ஓட்ஸும் வேர்க்கடலையும் வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு பிஸ்கெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எண்ணெய் பதத்துக்கு, நம்ம உருட்டுனா உருண்டை பிடிக்க வரும்ல, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அரை கப்பை விட கம்மியாக, கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக துருவின வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா திக்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் காய்ச்சின பால் கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ கையில் எண்ணெய் தொட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா குக்கீஸ் மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃப்ளாட்டாக இருந்தால் நமக்கு சீக்கிரம் வேகும். அடுத்தது இது மேலே கொஞ்சம் பொடிச்ச வேர்க்கடலை வந்து வச்சுக்கலாம். இது அப்படியே 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஓடிஜியில் வச்சு ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் வந்து 180 டிகிரி செல்சியஸில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பராக வந்து குக்கீஸ் ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டயட் இருக்கவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக பனானா கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.